ஆரம்பிக்கலாமே மாமே சொல்கிற மாதிரி தான் படத்தோட டைட்டிலை பங்கமாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, படத்தோட டைட்டில் மட்டும்தான் இப்படி வச்சுருக்காங்கன்னு கேட்டால் படம் முழுக்கவே தரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று 7/3க்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா good bad ugly அந்த படத்தோட டெய்லர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கம்பெனி பார்த்தா பப்ளிக்கு எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இது படம் இப்படி பண்ணி வச்சுருக்காங்களேன்னு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக பார்த்துருந்தாங்க. நேற்று இந்த படத்தோட டெய்லரை பார்த்துட்டு மக்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா மங்காத்தாவே மிஞ்சிடும், மங்காத்தா 2ன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 25 வருஷத்துக்கு முன்னாடி தல அஜித் எப்படிலாம் நடித்தாரோ அந்த ஒரு யூனிக் கேரக்டர்லாம் எடுத்துன்னு வந்து இந்த ஒரு படத்தில் ஆட் பண்ணிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ பங்கமாக இருக்குன்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக சென்சார்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளேவும் பயங்கரமாக தான் இருந்தது. அந்த ஒரு படத்தை டைரக்ட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க, ஆதிக் ரவிச்சந்திரன். இவங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அஜித் குமார் சாரோட எந்த யூனிக் கேரக்டரை இந்த ஒரு படத்தில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? டீசரில் பார்த்தீங்கன்னா நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா பில்லா அஜித் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அட்டகாசம் அஜித், மங்காத்தா, இந்த மாதிரி பல 3 விதமான அஜித்தை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தில் ஆட் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த டீசரில் ஒரு லைன் சொல்லியிருப்பாங்க, ஏகே ரொம்ப பேட் ஆனால் நல்லவன். இந்த லைனை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த டெய்லரில் பேசியிருப்பாங்க. இதுவே எனக்கு இன்னும் புரியல, இதுவேற பல அஜித்துகள் இந்த ஒரு படத்தில் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ டபுள் ஆக்டிங்கில் இருக்காரா என்னன்னு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி பேசுறதை பார்த்தாக்கா ரொம்பவும் ஃபேமஸான படம்னா கேஜிஎஃப் சொல்லுவோம். கேஜிஎஃப்ல யாஷ் அவங்களுக்கு எந்த மாதிரி கெட்டப் போட்டாங்களோ அதே மாதிரி தான் பில்லாவில் இருக்கிற நம்ம அஜித் சாருக்கு பார்த்தீங்கன்னா அதே கெட்டப்பை போட்டிருக்கார். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மாசாக போட்டிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏகே ஒரு ரெட் டிராகன், அவன் போட்ட ரூல்ஸை அவனே பிளாக் பண்ணிட்டு வந்திருக்கான், அதாவது பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கான்னு பல பேர் பார்த்தீங்கன்னா அந்த டெய்லரில் ஒரு பேசனையை வார்த்தை வச்சுட்டு இந்த ஒரு படத்தை எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வராங்க. இன்னொரு லைன் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதாவது நம்ம எவ்வளோ தான் குட்டாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை பேட்டாக மாற்றிடும், அதாவது கெட்டவனாக மாற்றிடும்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஸோ இது எல்லாத்துக்கும் பொருந்துன்னு நான் நினைக்கிறேன். இதனாலே இந்த ஒரு படத்தை பார்க்க நிறைய பேர் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவன் நல்லவனாக வாழ்ந்துருந்தாக்க அவனை எப்படி இந்த உலகம் கெட்டதாக மாற்றுதுன்னு இந்த ஒரு படமே நிரூபிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீன் பிளேலாம் பார்த்தாச்சு. இப்போ பிஜிஎம்மை பார்க்கணும்ல. பிஜிஎம்க்கு யாருன்னா நம்ம ஜிவி அண்ணா தரமாக போட்டிருக்காருன்னு அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரிங்டோனை மாத்திர டைம் வந்துருச்சுன்னு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இது மங்காத்தா அந்த ஒரு படத்தோட பிஜிஎம்மை விட இது மிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ பிஜிஎம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் இவங்க இப்படி சொல்கிறத பார்த்தா பிஜிஎம் ஐப் அல்லுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான.